உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அஇஅதிமுக உள்கட்சி பிரச்சனையில் தலையிடுவதில்லை என்று சொன்னார். அப்புறம் அவர் ஓபிஎஸ் அண்ணனை கூட்டு பேசுறாரு, திரு கே ஏ செங்கோட்டையனை கூட்டு பேசுறாரு. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செயல்படுகிறது. அப்புறம் என்ன உள்கட்சி விஷயத்தில் தலையிடுறது இல்லைன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை பிஜேபி நம்புவதற்கு தயாராக இல்லை. ஆகவே ஓபிஎஸ் அண்ணனை கூப்பிட்டு ஒரு சரிசமமான இடத்தில் வைத்து நீங்க தயாராக இருங்க, எடப்பாடி பழனிசாமி முதுகுல குத்திட்டா நாங்கள் உங்க தலைமையில் அஇஅதிமுகவை ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஓபிஎஸ் இடம் அமித்ஷா பேசியதாக தெரிகிறது. ஆகவே இபிஎஸ்க்கு ஆல்டர்னேட்டிவா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இபிஎஸ் முதுகுல குத்துவார்னு அவங்களுக்கு தெரியும். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவுகிறது தமிழகத்தில். மாறி மாறி பேசுகின்ற காட்சிகளை பார்க்கிறோம். அஇஅதிமுக தொண்டர்கள் உறுதியாக சொல்லுகிறோம், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணிக்கு செல்லுகின்ற தலைவர்கள் அஇஅதிமுக தொண்டர்களால் மொத்தமாக புறக்கணிக்கப்படுவார்கள். பிஜேபி பெயரை சொல்லிக்கொண்டு அம்மா வழிக்கு எதிராக எந்த தொண்டரும் பின் செல்ல மாட்டார், பிஜேபி ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் உண்மை.